அதிகாரப்பூர்வமா அறிவிச்சிருக்காரு. எங்களோட thamizhaga vetri kazhagam வந்து மக்கள் செல்வாக்கு கண்டிப்பா இருக்கு.
அப்படியே வரட்டும், அப்படியே எடுத்து, அப்படியே எடுத்து அது வரட்டும் வரட்டும்.
ஹலோ, உங்கள் அன்பு நண்பர் விஜய் பிளாக்கி. இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம தளபதி பேர் வந்து அறிவிச்சிருக்காங்க. நம்ம தளபதி டீம்ல எல்லாருமே வந்து செம்ம என்ஜாய்மெண்ட். ஓகேங்களா? தளபதி அரசியல் வரப்போறெல்லாம் செம்ம பீக்குங்க. அவரோட பேரு நம்ம தளபதி, நம்ம தலைவர்கிட்ட கேட்போம், அவங்க என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம். வாங்க உள்ள போவோம். அண்ணா
இன்னைக்கு வந்து தளபதி வந்து இன்னைக்கு அரசியல் கட்சியை வந்து அதிகாரப்பூர்வமா அறிவிச்சிருக்காரு. எங்களோட கட்சி பெயர் வந்து thamizhaga vetri kazhagam. புதுசா இன்னைக்கு தான் அறிவிப்பூர்வமா அறிவிச்சிருக்கிறாங்க. இது நீண்ட நாள் எதிர்பார்த்திருந்த ஒரு இது எங்களுக்கு வந்து இன்னைக்கு கிடைச்சது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது.
இல்லைண்ணா, அவர் வந்து நம்ம தலைவர் வந்து இறங்க போறதுன்னு எல்லாருமே வந்து மக்களுக்கு ஓட்டு போடுவாங்களா ஓட்டு போட மாட்டாங்களா நிறைய பேர் சந்தேகமா இருப்பாங்க. உங்களுடைய கருத்து என்னன்னா, தலைவர் வந்து
கண்டிப்பா அவருக்கு வந்து மக்கள் செல்வாக்கு கண்டிப்பா இருக்கு, இல்லைன்னு சொல்லல. இப்பதானே அவர் உள்ள வந்திருக்காரு. இனிமேட்டு இறங்கி மக்களுடையமா எல்லாருக்கிட்டையும் இறங்கி பேசுவாரு, வருவாரு. இனிமேட்டு நேரடி மக்களோட தொடர்புல இருப்பாரு. அதனால கண்டிப்பா மக்கள், தமிழக மக்கள் ஆதரவு கொடுப்பாங்கன்ற நம்பிக்கை எங்களுக்கு கண்டிப்பா இருக்கு.
அத்த சிஎம் கன்ஃபார்மா இவர் தான் எல்லா மக்களும்
இருக்கு கண்டிப்பா வாய்ப்பு இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாங்க வரலான் இருக்கோம். அதுக்கு மேல தலைமை முடிவு பண்ணோம். மக்கள், தமிழக மக்கள் எங்களுக்கு உதவிகரமா இருப்பாங்கன்ற நம்பிக்கையா இருக்கும். வேற
ஓகேண்ணா. இப்ப பேர் என்ன பேர் என்ன டைட்டில் அறிவிச்சோன்னையும் உங்களுக்கு எவ்வளவு இருந்தது, ஹாப்பியா இருந்தது? எவ்வளவு தூரம் நீங்க வெயிட் பண்ணி?
இல்ல, ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டா இருந்தோம். இவ்வளோ நேரம் ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ் எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். இப்போதான் தலைமையில இருந்து அறிவிப்பு வந்தது, thamizhaga vetri kazhagam என்று அறிவிச்சிருக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பெயர் நல்லா இருக்கு. கண்டிப்பா இதை வந்து தமிழக மக்களுக்கு எங்க கட்சி பெயரை வந்து அவங்க கிட்ட கொண்டு செல்வதற்கு நாங்க வந்து அயராத பாடுபடுவோம்னு தெரிவிக்கிறோம்.
ஓகே, இவர் தளபதி உள்ள வந்தோடனே நிறைய பேர் போட்டி போடுவாங்க, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க சொல்யூஷன்ல?
கண்டிப்பா போட்டின்றது அது அவருக்கு ஒன்றும் புதுசு இல்லை, எல்லாமே அது பழசுதான். எதிர்ப்பு போட்டி எல்லாமே எல்லாத்தையும் பார்த்து வந்துட்டாரு. அதுதான் எப்படி சொல்லணும்னா, இன்னைக்கு ஒரு இரநூறு நூற்றி ஐம்பது கோடி ஒரு சம்பளம் வாங்குற ஒரு நடிகர் எல்லாத்தையும் விட்டுட்டு நான் தமிழக மக்களுக்காக உதவி செய்கிறேன்றதுக்கு ஒரு சமூக ஆர்வத்தர் சமூக பணிக்காக வராரு. தமிழக மக்கள் இதை பார்த்து வந்து அவருக்கு வந்து குரல் கொடுக்கணும், வேற எதுவும் இல்லை.
ஓகேண்ணா
அதுதான் இப்போ லேட்டஸ்ட்டாக கூட ஒரு இதில் கூட இப்போ ரிப்போர்ட்டில் சொல்லியிருந்தாரு, பேர் புகழ் பணம் எல்லாத்தையும் நான் பார்த்துட்டேன், என்னை வாழ வச்ச இந்த தமிழக மக்களுக்கு அவங்களுக்கு நான் ஏதாவது ஒரு நான் செய்யணும் ஒரு நல்ல எண்ணத்தோட தான் அவர் கட்சிக்குள்ளே வராரு. கண்டிப்பாக செய்வார். தமிழக மக்கள் அவருக்கு ஆதரவாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கிறேன். வேற ஒன்றும்
ஓகேண்ணா ஓகேண்ணா நன்றிண்ணா, thank you. இப்போ பாத்தீங்களா, செம்ம ஹாப்பிங்க, பேர் அறிவிச்சிட்டாங்க. நம்ம அடுத்த சிஎம் வந்து நம்ம தளபதி.
தமிழக thamizhaga vetri kazhagam, thamizhaga vetri kazhagam, thamizhaga vetri kazhagam.
வாழ்க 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 வாழ்க.
இளைய thalapathy vijay, thalapathy vijay, thalapathy vijay, thamizhaga vetri kazhagam, thamizhaga vetri kazhagam, thamizhaga vetri kazhagam.
வாழ்க.
அவர் ஆட்சி வந்து நல்லா
என்ன ஆதரவு உங்களுக்கு?
ம- மக்களுக்கு நல்லது பண்ணா போதும்.
மக்கள் அவர் உள்ள அரசியல் வந்துட்டாருன்னா என்ன எதிர்பார்க்கறீங்க அவர்கிட்ட இருந்து?
அவர்கிட்ட மக்களுக்கு நல்ல சேவை செய்யணும் தான் எதிர்பார்க்கறோம்.
ஓகே, நன்றி.
ஆ.
விஜய் வந்து இன்னைக்கு புதுசா கட்சி ஆரம்பிச்சு பேர் வச்சு அறிவிச்சிருக்காங்க. அதுக்காண்டி ஒரு
கருத்து என்ன? தளபதிக்கு ஓட்டு போடுவீங்களா போட மாட்டீங்களா?
இல்ல, இன்னில இருந்து நாங்க கட்சி ஆயிட்டோம். தமிழக வெற்றி கழகம் ஆயிடுச்சு.
கண்டிப்பா போடுவோம். ஓகே, ஏன்னா புதுசா உள்ள வராங்க,
எடுத்துக்கங்க.
கட்சிக்குள்ள இப்பதான் புதுசா வராங்களா?
பேர் அறிவிச்சிட்டாங்க. உங்களுடைய ஓட்டு இருக்குமா? ஃபேமிலி சப்போர்ட் இருக்குமா?
இருக்கு இருக்கு, கண்டிப்பா இருக்கும்.
உங்களுக்கு இருக்குமா? தளபதி தளபதி ரொம்ப பிடிக்குமா?
ஆமா, அவர் ரசிகர் நானு.
ஓகேக்கா, ஓகேக்கா.
அடுத்த மக்கள்
கட்சி பேர்.
ஆமா, தமிழக வெற்றி கழகம். இவ்வளவு நாள் ரசிகர் மன்றமா இருந்தோம், இன்னைக்கு புதுசா கட்சி பேர் அறிவிச்சிருக்காரு. அதனால உங்களோட ஆதரவு, மக்கள் ஆதரவு எல்லாம் எப்படி இருக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காக கேக்குறோம்.
சரிங்கண்ணா. கட்சிக்காக எல்லாம் வந்து மக்களுக்கு நல்லது செஞ்சா இன்னும் நல்லது. எல்லாம் ந- நல்ல பேர் எடுத்து நல்ல ஓட்டு வாங்கி நல்லதே செய்யணும், நல்லதே நடக்கணும்.
ஓகே, நன்றி, thank you. அண்ணா, இப்ப தளபதி வரப்போறாருல அரசியலுக்கு, அவர் வரவேற்பு உங்களுக்கு எப்படி? சப்போர்ட் கொடுப்பீங்களா கொடுக்க மாட்டீங்களா? உங்களுடைய கருத்து?
பண்ணுவோம். பண்ணுவோம் பண்ணுவோம்.
பண்ணுவாங்க. ஓகே, நன்றி, thank you.
Tamizhaga Vetri Kazhagam.
அக்கா, இப்ப தளபதி வந்து அரசியல் வரப்போறா, உங்களுடைய ஓட்டு அவருக்கு இருக்குமா இருக்காது?
கண்டிப்பா இருக்கும். ஏன்னா வந்தவங்களே வந்துட்டு இருக்காங்க. இந்த வாட்டி புதுசா அவர் வந்தா ஏதாவது
ஒரு புதுசா ஆளை கொண்டு வரலாம்னு சொல்லிட்டு உங்களுடைய ஆசை. ஓகே, கண்டிப்பா. உங்களுக்கு உங்களுக்கு பேசவே தெரியாதா? தேங்க்ஸ்க்கா.
அவங்க சொன்னதே தான் பண்ணு. வந்தா ரொம்ப நல்லா இருக்கும் நாங்க நினைக்கிறோம்.
ஓகே, தேங்க்ஸ்க்கா.
வா, வா, வெளிய வா. வா, வாடா. மாணிக்கண்ணா ஒரு போயிட்டு, போய் நான் வேணாம். மாணிக்கண்ணா வா, ஒரு வார்த்தை பேசு தலைவர். சும்மா வேணா, குடி வா. சும்மா கேட்கறது பதில் சொல்லு. எதுவும் ரொம்பலாம் இல்ல, வேணாம். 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 தளபதி
தளபதி வந்து அரசியல் வரப்போறான்னு சொல்லியிருக்காங்க, நீங்களும் கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்போ உங்களுடைய ஓட்டு, உங்களுடைய மக்களுடைய ஆதரவு இருக்குமா இருக்காதா?
கண்டிப்பா இருக்கும். எல்லாரும் நல்லபடியா எல்லாருக்கும் மக்களுக்கு எல்லாம் நல்லா செஞ்சா சந்தோஷம் தான்.
அடுத்த சிஎம் வந்து
அதுவும் சொல்ல முடியாது, சந்தோஷம் போல.
ஓகேண்ணா,
எங்க எங்க போனாலும் லஞ்சம் ஊழல் இல்லாம நல்லாட்சி கொடுத்தாருன்னா சிஎம் யார் வேணா வரலாம்.
ஓகே ஓகேண்ணா.
இவங்க வரலாம், அவரு வரலாம், யார் வேணா வரலாம்.
நிறைய பேர் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர்
அவரு அவங்க நமக்கு வரணும் தான். நிறைய பசங்க சின்ன பசங்க வரணும் தான். முதல்ல வ- வறுமையை ஒழிக்கணும்.
ஓகேண்ணா.
ஆமா, இலவசம் ஒழிக்கணும், அதுதான் நமக்கு தேவை. லஞ்சம் ஒழிக்கணும், அதுதான். அதான்.
இதான் நான் ஸ்வீட் எடுத்துக்கோ.